வணக்கம், நான் உங்கள் VGRV. இன்றைக்கி என்ன படம் பார்க்க போகிறோன்னா டர்போ, மலையாள மூவி. மம்முட்டி நடிப்பில் இந்த படம் வந்து இப்போ வெளிவந்திருக்கு. டர்போ அப்படின்னு பேரை கேட்டாலே சும்மா அதிரடியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படி தான் இல்லைங்க, இந்த படம் புஸ்வானமாக போயிடுச்சு. பரவாயில்ல, எதுக்கும் இந்த படத்தோட கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த படத்தில் பார்த்திங்கன்னா மம்முட்டி வந்து வழக்கம் போல் என்ன ஒரு அடி தட்டி அப்படி இப்படின்னு இருக்கிற ஒரு ஆசாமியாக தான் மம்முட்டியை காமிக்கிறாங்க. இவருக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கும். அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு பொண்ணை வந்து விரும்புவார். இவர் உடனே என்ன பண்ணுவார், அந்த பொண்ணை போய் கடத்தி இட்டுட்டு வந்து இந்தாடா கல்யாணம் பண்ணிக்கோன்னு கொடுப்பாரு. கடைசியில் வந்த பிறகு, கூட்டிகிட்டு வந்த பிறகு ஃப்ரெண்டு சொல்லுவான், இது அந்த பொண்ணே இல்லைன்னு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிப்பார் வழக்கம் போல் மம்முட்டி ஒரு இறுக்கமான முகத்தை வச்சுக்கிட்டு. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லும், நான் வந்து என் வழியை பார்த்துக்கிட்டு என் வேலையை பார்த்துக்கிட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும். ஸோ மம்முட்டி இருக்கிற ஒரு கேரளா, இப்போ இந்த பொண்ணு போகிறது வந்து சென்னைக்கு போயிடும். சென்னையில் போய் அது ஒரு பேங்க்கில் வேலையில் இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. இதுக்கிடையில் ஆரம்பத்து சீனில் ஒரு சீன் காமிப்பாங்க, அதுதான் முக்கியமான சீன். அது என்னென்னா, சென்னையில் ஒரு வீட்டில் போய் கதவை தட்டி ஒருத்தர் கேட்பார், இந்த வீட்டில் இருக்கிறவர் இருக்காருன்னு. அப்போ அந்த வீட்டில் ஒரு அம்மாவும் ஒரு பையனும் இருப்பாங்க. இல்லைங்களே, அவர் வெளியில் போயிருக்காரு அப்படின்னுவாங்க. அவ்வளோதான், வந்தவர் அந்த பொண்ணையும் அவங்க அந்த அம்மாவையும் அந்த அவங்க பையனையும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு கதைக்களத்தோடு ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மம்முட்டி கேரளாவில் இருக்கார், அவர் கடத்திட்டு வந்த பொண்ணு இப்போ சென்னையில் பேங்க்கில் வேலை பார்க்குது. இதுக்கிடையில் மம்முட்டி அங்கே அடி தடி அப்படி இப்படின்னு இருந்துட்டு ஒரு சுச்சுவேஷனில் ஊரை விட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்து அவர் சென்னைக்கு வராரு. வந்தவர் என்ன பண்ணுவார், நேராக பேங்க்கில் வேலை செய்கிற அந்த பொண்ணுக்கிட்ட எப்படியோ கொண்டு போய் கனெக்ட் பண்ணி சேர்த்துரும். அப்போ அங்கே போன பிறகு என்ன ஆகும், இப்போ அந்த பொண்ணு எங்கே வேலை பார்க்குது, பேங்க்கில். அப்போ உடனே என்ன கதை ஆரம்பிப்பாங்க, பேங்க்கில் ஸ்கேம் அப்படி இப்படி அப்படி இப்படின்னு. நம்ம பேங்க்கில் டைரெக்டாக பணத்தை போட்டு பணத்தெல்லாம் எடுக்கிற மாதிரியெல்லாம் கதை சொல்லுவாங்க. அப்படி அந்த மாதிரி ரூல்ஸு ரெகுலேஷன் எதை பற்றியும் தெரியாமல் பேங்க்கில் ஸ்கேம் அப்படி இப்படின்னு அந்த கதைக்களம் போகுது. இப்போ மம்முட்டி இந்த பொண்ணை கனெக்ட் பண்ணிட்டாங்களா, பேங்க்கில் வந்து தில்லு முள்ளு ஸ்கேமுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு கதைக்களம் பண்ணிட்டாங்களா. இப்போ மொதல் சீனில் ஒன்று காமிச்சாங்கல்ல, ஒரு ஆள் வந்து ஒரு அம்மாவையும் அந்த பையன் ஒரு சின்ன பையனையும் போட்டு தள்ளினாங்கல்ல, இப்போ அந்த இடத்து கூட மம்முட்டி எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் கதை. இந்த மம்முட்டி நல்லா அடி வெட்டு குத்துன்னு இறங்கி எதிரிகளை துவம்சம் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஸோ வில்லன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாரு. வில்லனும் ஈக்குவலண்ட்டாக மம்முட்டி கூட சண்டை போட்டுட்ருப்பார். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வில்லனுக்கு சம்பளம் கொடுக்க முடியலையா, அவர் தான் டேரக்டர் வேறு, சம்பளம் கொடுக்க முடியாது, மற்றவங்களுக்கு சம்பளம் கொடுப்போம்னு சொல்லிட்டு அவர் செத்தே போயிடுவார். இந்த இதில் பார்த்தோன்னா மம்முட்டி அடிக்க வர்றவன்லாம் நல்லா அடி வாங்கிக்கிட்டு போயிட்டுருப்பான். ஸ்னைஃபர்ஸ் வருவானுங்க, கத்தியை தூக்கின்னு வருவானுங்க, எப்படி இருந்தாலும் எல்லாம் அடி வாங்கிட்டு போகிறவனாக தான் இருப்பாங்க. இந்த படத்தை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அப்படியே தலை தான் சுற்றும். அந்த ரேஞ்சில் தான் அந்த படத்தை எடுத்து வச்சுருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் அடி வெட்டு குத்து அப்படின்னு இருக்குது. அப்படியே டர்புன்னு அப்படியே பவர்ஃபுல்னுவாங்க. அப்படிலாம் ஒரு பவர்ஃபுல் இல்லை. ஒரு தரம் ரெண்டு தரம் பார்த்தா நமக்கு அது பிடிக்கும். திருப்பி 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 ஒரே மாதிரி அடி, ஒரே மாதிரி சண்டை, ஒரு லாஜிக் இல்லாத கதை, இப்படிலாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, படம் என்ன ஆகும், டர்போ டுபாக்கூர் ஆகிடும். கடைசியில் இந்த படம் புஸ்வானமாக ஆயிடுச்சு.
இது மலையாள இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்லா ஓடும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அது அப்படி ஓடுற வாய்ப்பே கிடையாது. டோட்டலாக படுத்துரும் அந்த படம். ஸோ மலையாள படத்தில் அப்பப்போ தான் ஏதாவது ஒரு நல்ல படம் வருமே ஒழிய மற்ற படங்கள்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் நல்ல படங்கள் வந்து அங்கேயும் வர்றதில்ல. எல்லா இண்டஸ்ட்ரியும் ஒரே மாதிரி தான். அத்தி பூத்தாப்பில் ஏதாவது ஒரு படம் நல்லா ஓடும், அதுக்கப்புறம் 10 படம் படுத்துரும். அந்த 10 படம் படுக்கிற வரிசையில் தான் இந்த மம்முட்டி படமும் இருக்குது. சரி, மம்முட்டி ரசிகராக இருந்து அவரோடதை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா, அவர் நடிப்பெல்லாம் பார்க்கணும், இப்போ இதில் என்ன புதுசாக செஞ்சுருக்கிறாருன்னு அப்படின்னு ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்குமான்னு தேடி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை போய் பாருங்கள். இல்லைன்னா காசை வேஸ்ட் பண்ண வேண்டாம், தேட்டருக்கு போக வேண்டாம், நிம்மதியாக படுத்து தூங்கி எந்திரிப்போம் அப்படின்னு இருந்தோன்னா நமக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது அப்படின்னு இருக்கிறவங்க வீட்டில் படுத்து தூங்குங்க. அவ்வளோதான் இந்த படம். இந்த படத்தில் ஒன்றும் அப்படி ஒன்றும் பிரமாதமாக எதுவுமே இல்லை. போர் அடித்தா வேணா இப்போ சும்மா போய் தேட்டரில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தூங்கி ஏஞ்சி வரணுன்னா போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலே படுத்து தூங்குங்க. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். அடுத்த படத்தில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.